ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து காலையில் நான் மாடி தோட்டத்தை அமைக்கிறத பற்றி, அதுலேருந்து கிடைக்கிற பலனை பற்றி தாங்க நான் சொல்ல போகிறேன். இதை பாருங்கள், என் மாடி தோட்டத்தில் நான் வந்து ஒரு 5 வருஷமாக மாடி தோட்டம் வச்சிட்ருக்கேங்க. இது வரைக்கும் கீரைன்னு வந்து நான் கடைகளில் அந்தளவுக்கு வாங்கவே இல்லைங்க. ஏன்னா என் மாடி தோட்டத்திலே எனக்கு பலவிதமான கீரைகள் கிடைக்கிது. அந்த கீரைகள் நான் வீட்டுக்காக யூஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு கீரையிலையும் ஒவ்வொரு மருத்துவ குணம் இருக்குங்க. இந்த பண்ணைக்கீரை, அப்புறம் வந்து பருப்பு கீரை, சிலோன் பசலைக்கீரை, அப்புறம் வந்து மயில்பீலி கீரை, வெள்ளை பால் தண்டு கீரை, அப்புறம் மாயன் கீரை, மெக்சிகன் மாயன் கீரை, அது மாதிரி நிறைய பொன்னாங்கண்ணி, பச்சை பொன்னாங்கண்ணி, சிகப்பு பொன்னாங்கண்ணி, அப்புறம் வந்து இந்த மாதிரி நிறைய கீரை வெரைட்டிகள் இருக்குங்க. மாடி தோட்டத்தில் நம்ம அந்த மாதிரி கலப்பு கீரையாக இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டால் ஒவ்வொரு கீரையிலையும் ஒவ்வொரு மருத்துவ குணம் இருக்குங்க. நம்ம கடைகளில் எப்பவும் போல் சிறுகீரை, அரைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, இந்த மாதிரி தான் ஒரு சில வெரைட்டி மட்டும்தான் நம்ம எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி நிறைய வெரைட்டி கீரை வந்து நிறைய விதமான கீரைகள் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் இந்த மாதிரி கார்டனிங் பண்ணும்போது தெரிய வருதுங்க. அந்த மாதிரி கீரைகள் தான் எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த பாருங்கள், என் மாடி தோட்டத்தில் எனக்கு கிடைக்கிற பலனுன்னா இதை மாதிரி வீட்டுக்கு ஆர்கானிக்காக எந்த வித கெமிக்கலும் இல்லாமல் அதை பாருங்கள், எவ்வளோ பச்சை மிளகாய், பழங்கள், அப்புறம் வந்து பூக்கள், இது எல்லாமே மாடி தோட்டத்துலேருந்து கிடைக்குதுங்க. மார்க்கெட்லேயே விற்காத காய்கறிகள், பழங்கள்லாம் வந்து என் மாடி தோட்டத்தில் எனக்கு கிடைக்குது. என் பசங்களுக்கு இந்த மாதிரி ஆர்கானிக்காக எந்த வித ரசாயனமும் இல்லாமல் இந்த இயற்கை முறையில் நம்ம விவசாயம் பண்ணி இதுலேருந்து காய்கறிகளை எடுத்து நம்ம பசங்களுக்கு கொடுக்கும்போது வருங்காலத்தில் வரக்கூடிய நோய்களை தடுக்கலாங்க. இந்த மாதிரி ஆர்கானிக்காக கொடுக்கும்போது அதில் கிடைக்கிற சந்தோஷமும் தனிதாங்க. இது பாருங்கள், நம்ம ஒவ்வொரு செடியும் வளர்த்து அதுலேருந்து ஹீல்டு பார்க்கும்போது வர சந்தோஷம் இருக்குங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு காயும் அறுவடை பண்ணி அதை எடுத்துக்கும் போது கிடைக்கிற சந்தோஷமும் வேறு தாங்க. பாருங்கள், பாவக்காய் கிடைக்கிது. நம்ம சின்னதாக மாடித்தோட்டம் ஏதாவது ஒரு வேஸ்ட்டு க்ரோ பேக்கு சின்னதாக ஒன்றும் இல்லைங்க. நம்ம எப்படியும் வீடு பக்கத்துலேயோ ரோட்டோரங்கள்லையோ தழைங்கெல்லாம் விழுந்திருக்கும், மரங்கள்லாம் இருக்கும். அந்த மரத்துலேருந்து கொட்டுற தழைகள், காய்கறி வேஸ்ட்டு இதெல்லாம் போட்டு செம்மண்ணும் மாட்டு எருவும் போட்டு கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சாலும் சூப்பராக வருங்க. இது பாருங்கள், பீனட் பட்டர், இது வெண்ணெய் பழம்னு சொல்லுவாங்க, வேர்க்கடலை வெண்ணெய் பழம். இது வந்து இதெல்லாம் மார்க்கெட்டில் கிடைக்காதுங்க இந்த பழம்லாம். எனக்கு ஃப்ரெண்டு மூலிமா விதைகள் மூலமாக தான் இந்த செடி வந்ததுங்க. அவங்க விதைய ஒன்று வச்சு எனக்கு ஒரு மாதிரி உருவாக்கி கொடுத்தாங்க. இப்போ வந்து எனக்கு காய்களே வந்துட்டுருக்கு, பழங்களே. அப்புறம் இதெல்லாம் பீன்ஸுங்க, காராமணி விதைகள் போட்டிருக்கேன், செடி வந்துட்டுருக்கு. முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் கார்டனிங் பண்ணுங்கள். சின்ன சின்னதாக விதைகளை போட்டு உருவாக்குங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Happy gardening.